ஐயா, தங்க விலை வெள்ளி விலை உயரம் உயரம் வாங்கிக்கோங்கன்னு இப்படி சொன்னீங்க, இது என்ன வாய் இதுன்னு தெரியலன்றாங்க. ஏங்க இதெல்லாம் நியாயமா? நானே முதலீடு பண்ணுங்கன்னு தானே சொன்னேன், வாங்காமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ கூட இறங்குற மாதிரி இருக்குது, இறங்குமாலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக குரு வீட்டில் சனி இருக்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் தங்கம் ஏறிக்கொண்டு தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா வந்தாலும் அது ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் ஓடிடும். யார் சொன்னாலும் நம்பாதீங்க. கண்டிப்பாக தங்கம் வந்து அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு பணம் இருந்தால் பொருளை தங்கமாக வாங்கி பத்திரமா வச்சுருங்க. அது வந்து நகையாக வாங்கணுமோ பிஸ்கெட்டாக வாங்குறீங்களோ, உங்களுக்கு வந்து சேதாரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது எதுவோ அதில் வாங்கிட்டு சந்தோஷமாக வேலையை பாருங்கள். ஏதாவது அவசரம்னா கூட விற்றுக்கலாம். கண்டிப்பாக தங்க விலை இந்த குரு வீட்டில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம், அடுத்தது செவ்வாய் வீட்டில் சனி வரக்கூடிய காலகட்டம், இன்னும் அஞ்சு வருஷம் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை இந்த தங்க விலை, தங்கெல்லாம் பாதுகாப்பாக இருப்பது, நிறைய நாடுகள் பிரச்சனை ஆகிறது, நிறைய தலைவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஆகிறதெல்லாம் அந்த பணத்து விகிதத்தை கண்டபடி குறைக்கும், ஸ்ட அன்சர்டன்டி ஏற்படும். அதனால் மக்கள் ஒரு பயத்தில் இருப்பார்கள். அந்த சமயமெல்லாம் தங்கம்தான் விலை உயர்ந்து கொண்டே போகும், வெள்ளியும் உயர்ந்து கொண்டே போகும். நிறைய பேர் உங்கள்கிட்ட உட்காந்துன்னு பயமுறுத்தின்னு இருப்பாங்க, அதில் போட்டால் நஷ்டம், இதில் போட்டால் நஷ்டம். ஆனால் இவங்கெல்லாம் பத்திரமா போட்டுன்னு இருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. அது நகையாக வாங்குறதோட அது காயின்ஸாக பிஸ்கெட்டாக வாங்கி பத்திரமா, ஏன்னா சேதாரம் இருக்காது. அது போல் பார்த்து இருபத்தி நாலு கேரட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டு அப்படி வாங்கிக்கோங்க. இந்த பதினெட்டு கேரட்டுக்கெல்லாம் எனக்கு அதை பற்றி தெரியாது, அதனால் நான் அதை பற்றியெல்லாம் பேசுகிறதில்ல. இதில் முதலீடு பண்ணுறது அல்லது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய தங்க பத்திரத்தில் முதலீடு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போவே இந்த விலை இருந்தாலும் நீங்கள் ரெண்டு கிராம் மூணு கிராம் நம்ம வசதிக்கு வாங்குங்க. அதாவது எடுத்த உடனே நம்ம ஏன் நூறு சவரன் வாங்கணும்? நமக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோதான் வாங்கணும். பணக்காரர்கள் வாங்குறாங்கன்னா அவங்க வாங்கிட்டு போட்டோம், அவங்களுக்கு அவங்க லெவல் முதலீடு, நமக்கு நம்ம லெவல் முதலீடு. நம்ம வீட்டில் தானேங்க நமக்கு சொந்தம். யார் வீடை பற்றி நம்ம ஏன் கவலை பண்ணணும்? அதாவது நூறு ரூமில் இருக்கிற வீடு கட்டினாலும் அம்பானி இதில் வந்து முந்நூறு ரூம் இருந்தாலும் அதில் என்ன நம்ம பார்த்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம்ல. உள்ளே போய் கேட்டால் நான் ஒரு நாள் படுத்துக்கன்னு சொல்ல போகிறாங்க. ஸோ எல்லாத்துலேயும் நமக்கு எது இருக்கோ அதில் ஆத்ம திருப்தியாக இருந்து கொண்டு நம்மளுடைய வசதிக்கேற்ப தங்கத்தில் முதலீடு செய்வது, நிலத்தில் முதலீடு செய்வதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்றம் ஏற்படும். சனி குரு வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம், அது இன்னும் பயிற்சி ஆகிறாரா? இப்போ அடுத்தது கூட வாக்கியத்தில் இந்த உடனே பயிற்சியாக போகிறார். ஸோ ஏற்கனவே திருக்கணிதத்தில் அவர் மீனத்தில் வந்து விட்டார். ஸோ நான் வாக்கியம்தான் பார்ப்பீங்கனாலும் வாக்கியப்படியும் பயிற்சியாக போகிறார். ஸோ என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஸோ தங்கத்தில் வாங்குங்க. நான் என் செல்வி சொன்னார், செல்வினால் தான் ஏறிச்சின்லாம் இல்லை. செல்விக்கு பஞ்சாங்கம் சரியாக என் குருநாதர் சொல்லி கொடுத்தனால அந்த பஞ்சாங்க குறிப்புகளின்படி எது எது நடக்குமோ அதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறேன். அதே போல் வெள்ளத்தினுடைய அபாயங்கள் ஏற்கனவே ஐப்பசி மாத பலனில் நிறைய சொல்லியிருக்கேன், எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சவுத் இந்தியா, குறிப்பாக ஆந்திரா பெரிய பாதிப்புகள், கர்நாடகா பெரிய பாதிப்புகள், மலை சரிவுகள்லாம் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படும். அதே போல் வெள்ளத்தில் நிறைய வண்டிகள் அடித்து போகிறதெல்லாம் ஏற்படும். இந்த ஸ்கூல் வண்டி, காலேஜ் வண்டியெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். போகிற வழியில் பாலம் இருக்குது, அது இருக்குன்னு குழந்தைங்களை கூட்டின்னு போயிட்டு அப்படியே இறக்கி விட்றதெல்லாம் நடக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போலீஸ் எல்லாம் வந்து சின்ன வெள்ள ஓட்டமாக இருந்தாலும் கலெக்டர் கையெழுத்து போட்டால் தான் இறங்கி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது முடியவே முடியாதென்றாலும் எந்த பஸ்ஸுக்குள்ளேயோ எந்த டிராஃபிக்லேயோ சிறிய ஓடைகளுக்கு கூட விடாமல் இருப்பது அரசாங்கம் செய்யக்கூடிய காரியகட்டம். கண்டிப்பாக இயற்கை சேதம், மழை வெள்ள பாதிப்புகள், புயல் வெள்ள பாதிப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்.